எமது நாட்டின் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க தோழர் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார் நாளைய தினம். நாளைய தினம் 2 மணிக்கு யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா ஒரு மக்களை தெளிவுபடுத்துவதற்காக, தேர்தல்கள் சம்பந்தமாக மக்களை தெளிவுபடுத்துவதற்கு நாளைய தினம் வருகின்றார். அதே நேரம் எம்மை பற்றி பலர் விமர்சனங்களை ஏற்படுத்தும் விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் பூரணமான விளக்கத்தை கூற வேண்டிய தருணம் இருக்கிறது மக்களுக்கு. எதிர்வரும் நாளைய தினம் அனுர திசாநாயக்க எமது யாழ்ப்பாணம் விஜயத்தை செய்து யாழ் மக்களுக்கு நாங்கள் என்னத்தை செய்ய போகின்றோம் எதிர்வரும் காலத்தில் வேலை திட்டத்தில். இந்த பிரதேச சபைகள், நகர சபைகள் ஏன் எமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு இன்றியமையாத ஒன்று என்று நாங்கள் கூறப்போகின்றோம். அதனூடாக மக்கள் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்திக்கு பூரணமான ஆதரவை கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். 17 சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியிடமே பெரும்பான்மை ஆதரவுடன் இந்த தேர்தலில் கொடுக்க போகிறார்கள். அதே நேரம் சாவகச்சேரி பிரதேச சபை, நகர சபைகளை இரண்டையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கான சூழ்நிலை பெரும்பாகம் இருக்கின்றது.
ஜேவிபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலையினுடைய பங்கால் ஒரு ஈவிரக்கமற்ற முறையிலே இறுதிப் போரிலே 1.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டமைக்கு, பல நூற்றுக்கணக்கான பெண்கள் இராணுவத்தினரால் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்குரிய முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியவர்களில் ஒருவராக அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார். இவர்கள் தங்களுடைய அந்த கொடூர முகத்தை மூடி மறைத்து NPP என்கின்ற ஒரு பெயரிலே ஆட்சிப்பிடம் ஏறியிருக்கின்றார்கள். இந்த இன அழிப்பு இராணுவத்தினருக்கு உந்து சக்தியாக இருந்து தோல்வியடைந்து இடுப்பொடுந்து ஒடிந்து படுத்திருந்த இராணுவத்தினர் 2000ஆம் ஆண்டிலே விடுதலை புலிகளால் தோற்கடிக்கப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தினருக்கு புத்துயிர் கொடுத்து இராணுவத்தினரை இளைஞர்களை படைக்கு சேர்த்து கொடுத்து இந்த மீண்டும் எங்கள் மீது ஒரு இன அழிப்பு யுத்தம் ஒன்று நடைபெறுவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர் இன்றைய நாட்டினுடைய இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அவருடைய அந்த கொடூர முகத்தை எங்களுடைய மக்கள் சரியான முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும்.
நாடாளுமன்றத்திலே இது சம்பந்தமாக பேசியிருந்தேன். ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருந்தேன். யாழ்ப்பாணத்திற்கு பிரதமரும் ஜனாதிபதியும் அடிக்கடி செல்லுகின்ற சூழலை மாற்றுங்கள். பாதிக்கப்பட்ட பிரதேசங்களான வன்னி பிரதேசத்திலே உங்களுடைய கடமைகள், உங்களுடைய வருகைகள் இருக்க வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கையை முன்வைத்தேன். ஆனால் இந்த ஜனாதிபதியும் பிரதமரும் அமைச்சர்களும் தேர்தல் காலங்களிலே தான் எங்களுடைய வன்னி பிரதேசத்துக்கு வருகிறார். குறிப்பாக மன்னாருக்கு வருகிறார். மன்னாருக்கு வருகை தந்து தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த அர்த்தத்தோடு தாங்கள் தான் செயல் வீரர்கள் என்று சொல்லுகின்ற விடயத்திலே மன்னார் மாவட்டத்திலே கூடுதலான கவனம் செலுத்தப்படுகிறதே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.